உறவுகளுக்கு வணக்கம். நான் மோகன். sivagangai மாவட்டம் manamadurai சிப்காட்டுக்கு உட்பட்ட பகுதியில் புதுசாக ஒரு நிறுவனம் வந்து தொடங்குறதுக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே அது அவங்களுக்கான இடங்கள்லாம் ஒதுக்கப்பட்டு அந்த வேலையை பண்ணுறதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து எல்லாமே நடத்திட்டு கருத்து கேட்பு கூட்டம்னு சொல்லி அந்த நிறுவனம் தொடங்குறதுக்கான கருத்து கேட்பு கூட்டம்னு சொல்லி நேற்று வந்து மானாமதுரையில் நடந்தது, ஒரு மகாலில். அது என்ன ஃபேக்ட்ரின்னு பார்த்தோம்னா அந்த வேஸ்டேஜ் மேனேஜ்மெண்ட், அது வந்து இந்த மருத்துவ கழிவு இது ம மற்ற இதுகளை வந்து அது எரித்து இது பண்ணுற ஃபேக்ட்ரியா. ஸோ அதை வந்து நம்ம எப்படியும் எரிச்சோன்னா புகை வரும். புகை வந்துச்சுன்னா ஏற்கனவே காற்று மாசாகிக்கிட்டு போயிட்டுருக்கு எல்லா பக்கமும். எண்ணூர்லேருந்து அங்கிட்டு தூத்துக்குடி எல்லா பக்கமும் இந்த வேலை தான் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா திராவிட மாடல் ஆட்சியில், ஸோ அதனால் இப்படி தான் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து மானாமதுரையும் அந்த நிலைமை கொண்டு வரதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இந்த அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் பார்த்தோம்னா அந்த ஒரு கருத்து கேட்பு கூட்டம்னா அந்த பகுதிக்கான மக்கள்கிட்டே வந்து அதை அந்த நிறுவனம் வேணுமா வேணாமா, அந்த நிறுவனத்துக்கான பாதிப்பு என்ன, இல்லை நன்மைகள் என்ன அப்படின்றத கருத்து சொல்லுவாங்க அதிகாரிகள்கிட்ட. ஆனால் இங்கே நடந்தது என்னென்னா, வேறு மாநிலத்துலேருந்தெல்லாம் வந்தாங்களாம். அவங்களாம் வந்து மனு கொடுத்தாங்க போல். அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு அவங்க வந்து இந்த நிறுவனம் வேணும், இது வந்து நிறுவனம் நடந்ததுன்னா தொழிலெல்லாம் எங்களுக்கு வந்து வரும், தொழில் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வேறு ஸ்டேட்லேருந்து வேறு ஸ்டேட்டில் வந்து இங்கே வந்து அந்த மண்ணெலாம் கொடுத்துருக்காங்க போல். அது நம்ம ஆளுங்க பார்த்து அது சத்தம் போட்டிருக்காங்க, அதை நீங்கள் எப்படிங்க இங்கே வந்து இது பண்ணலான்னு. அந்த அவங்க க மனு கொடுக்கறத விடுங்க, அதை வாங்க அந்த மாவட்ட மாவட்டத்துலேருந்து வந்த அதிகாரிகளும் அதை வாங்கி பார்த்துருக்காங்க. அவங்களும் விசாரிக்கல, நீங்கள் யார் என்ன ஏதுன்னு சொல்லி அதை கேட்டுக்கல. இங்கே என்னடான்னா உள்ளே பேசி பார்த்தா அவன் பேசுகிறதுல வேறு மொழியாக இருக்குது. என்னடா அங்கேருந்து எதுக்குடா இங்கே வந்து நீங்கள் கருத்துக்கள் இப்போ கருத்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க ஏதோ சொல்லியிருக்காங்க போல். எல்லாம் வந்து வேறு லெவலில் திராவிட மாடல் ஆட்சி போயிட்டு இருக்கு. manamadurai சிப்காட்டில் வந்து அந்த அந்த தொழிற்சாலையை அமைக்கிறதுக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதா எல்லாம் எல்லாம் அந்த கட்டுமான பணியெல்லாம் நடக்கிற மாதிரியே தகவல் வந்தது. என்னென்ன தெரிஞ்சு பார்த்துக்கணும்.
அனைவரும் இந்த அதுக்கான நன்மை தீமைகள் என்னன்னு சொல்லி அதை ஆராய்ஞ்சு அந்த நிறுவனம் வேணுமா வேணாமன்றது ஏற்கனவே நம்ம வேணான்ற நிலைமையில வந்து நம்ம தொ- பகுதி மக்கள்லாம் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. ஆனால் திராவிட மாடல் ஆட்சி என்ன செய்யுதுன்னு தெரியல. அது பார்ப்போம். தொடர்ச்சியாக அதுக்கான எதிர்ப்பு பற்றிலாம் நம்ம தெரிவிப்போம். நாம் தமிழர்.